sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நமக்கு மே மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொன்னது போல மறுபடியும் ஒரு காலசர்ப்ப தோஷமாக கிரக நிலைகள் அமைந்திருக்கிறது. ஸோ சந்திரன் ராகுவோட சேர்ந்திருக்கிறார் இன்னைக்கு கும்பராசியில. இந்த கிரக நிலைகள்ல 12 ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு லாபத்தில் இருக்கிறார் சந்திரனும் ராகுவும். இன்னைக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரும். குடும்பத்துல ஏதாவது ஒரு சுப நிகழ்வுகள் ஏற்படுவதற்கோ அல்லது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு நல்ல செய்திகள் வருவதற்கோ வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் வெளிநாட்டில் இருக்காங்க, குழந்தை பிறக்கிறது, இல்லை அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, இல்லை வேற நல்ல வேலை கிடைச்சிருச்சு, இந்த மாதிரியான காலையில் ஒரு அற்புதமான செய்திகளோடு இந்த நாள் தொடங்கும். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே அந்த சந்தோஷத்துல ஒரு ஹாப்பியான டேயாக அமைய போகுது. பங்கு சந்தை முதலீடுகள் நல்லா இருக்கும். வருமானங்களும் இன்னைக்கு நல்லா இருக்கும். வியாபாரம் சிறப்படையும். குடும்பத்துல அமைதி சந்தோஷங்கள் நிலவும். இன்று மேஷராசி அன்பர்கள் ஒரு நல்ல விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு எனக்கு இன்னைக்கு ஃபுல் டே பேக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தலைக்கு மேலே வேலைங்க அப்படின்னுவோம் இல்லையா, அந்த மாதிரி வீட்லேயும் சரி ஆஃபீஸ்லேயும் சரி மற்றவங்களுக்காக ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு கல்யாணங்கள் வரலாம், இல்லை ஒரு நிச்சயதார்த்தம் வரலாம், அதுக்காக ஒரு ஷாப்பிங் போகலாம், இல்லை நம்ம பொறுப்பெடுத்து செய்யக்கூடிய சில நிகழ்வுகளாக இருக்கலாம். இப்படி பல தரப்பட்ட பொறுப்புகளை நம்ம சுமக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல இன்னைக்கு நாள் முழுக்க எனக்கு மூச்சு விடக்கூட டைம் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிஸியாக பேக்டு டே அப்படின்னு சொல்லலாம். அதை நம்ம இன்னைக்கு நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். பங்கு சந்தை முதலீடுகளோ அல்லது வியாபாரங்களோ இதுலேயுமே நல்லா இருக்கும். புதிய கடன் முயற்சிகளும் வியாபாரத்திற்காக உங்களுக்கு நல்லா இருக்கும். சில பேர் வீடெல்லாம் பார்த்துட்டு இருப்போம். ஸோ திடீர்னு ஏதாவது ஒரு வீடு அமையறதுக்கான வாய்ப்பு கூட உண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு. இன்னைக்கு பெருமாள் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே மனசிற்கு ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். பல நாளாக ஒரு தடங்கலாகவே இருந்திருக்கும். ஒரு வீட்டில் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதோ, பையனுக்கு கல்யாணம் பண்ணுறதோ, இல்லை வீடு பார்க்கக்கூடிய விஷயங்களோ ஏதோ ஒன்று நம்ம ஏதோ ஆரம்பிக்கிறோம், ஆனால் நமக்கு நடக்க மாட்டேங்குதுப்பா, தடங்களாகவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல நமக்கு ஒரு ரே ஆஃப் ஹோப் இருக்கும்ல, சரி இது நமக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய நம்பிக்கையை தரக்கூடிய நாளாக அமைகிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. இன்று கருட பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் கருட பகவானை 12 முறை வலம் வருவதும் இவர்களுக்கு அந்த காரியத்தில் வெற்றியை தரும்.
கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மனதுல சந்தோஷங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு ஐசியூவில் இருக்காங்க, ரொம்ப நாளாக அவங்களுக்கு வந்து இல்லை ஒரு கேன்சரில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஐசியூலேருந்து வார்டுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கும் போதே ஒரு தைரியம் உற்சாகம்லாம் வரும் இல்லையா? ஸோ ராசிநாதன் சந்திரன் ராகுவோட இருக்காரு, ராசியில் செவ்வாயும் இருக்காரு. பட் ஸ்டில் இன்னைக்கு நமக்கு அந்த மாதிரியான ஒரு மனசில் இருக்கக்கூடிய பயம் இது நீங்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமும் தைரியமும் தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு மனசுக்கு பிடித்த தெய்வத்தை வணங்கலாம். இன்றைய நாள் மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் உண்டு. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ராசியில் இருக்கக்கூடிய கேது சில டிஸ்டர்பன்சஸை கொடுக்கும். சும்மா ஆஃபீஸில் நமக்கு குரு லாபத்தில் தான் இருக்காரு, பட் ஸ்டில் ராசியில் கேதுவும் ஏழாம் இடத்துல சந்திரனோட ராகுவும் இருக்கும் பொழுது இந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் மனசில் ஒரு சஞ்சலங்கள், ஒரு இனம் புரியாத குழப்பங்கள் இது எல்லாம் வரும் பொழுது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பேசாமல் வேலையை விட்டுட்டு வேறு வேலை தேடலாமா, இல்லை பிஸ்னஸ் பண்ணலாமா, எதுக்கு ஆஃபீஸ் போகணும், எப்போ பாரு நம்மளுடைய பாஸ் ஏதாவது சொல்லிகிட்டே இருக்காரு, இந்த மாதிரியான பல குழப்பங்களோடு இந்த நாள் தொடங்கும். இருந்தாலும் பகல் நேரத்திற்கு பிறகு இந்த குழப்பங்கள் தீரும். ஸோ இன்னைக்கு என்ன அட்வைஸு சிம்மராசி அன்பர்களுக்கு? அவசர முடிவுகளை தவிர்க்கவும். டகால்னு இன்னைக்கு போகிறோம், நம்ம சண்டை போடுறோம், உன்னை வேலையை ரிசைன் பண்ணுறோம், இந்த மாதிரிலாம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக இருந்து உங்கள் ப்ராப்ளமை ஹேண்டில் பண்ணுறது இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு தாரக மந்திரமாக எடுத்துக்கொள்ளலாம். 2 சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பு பலனை தரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த 7ஆம் இடத்துல சுக்கிரன் சனி இருக்கு பாருங்க. அது ஒரு நல்ல பண வருவாயை தரக்கூடியது, ஈட்டக்கூடியதாக இருக்கும். அதனால் வரவேண்டிய பண பாக்கிகள், கடன் பாக்கிகள், இதில் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபடலாம். முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. 6ஆம் இடத்தில் சந்திரன் ராகு, 7ஆம் இடத்தில் சுக்கிரன் சனி. ஸோ குபேரனை இன்றைய நாளில் வணங்குவது சிறப்பு. குபேர ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. கன்னிராசி நேயர்களுக்கு தடங்கலாக இருந்து வந்த காரியங்கள் நன்றாகவே நிவர்த்தியாகும். ராசிநாதன் புத பகவான் பாக்கியத்தில் சூரியனோட இருப்பது சிறப்பு. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகளும் நிறைவேறும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. புதன்கிழமையான இன்று விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம். மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு சிறந்தது.
விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று நெடுந்தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. நண்பர்களோடு வெளியில செல்லுவது அல்லது பிரயாணங்கள் ஏற்படுவது, இது அனைத்தும் உங்களுக்கு நினைத்தது போல் நிறைவேறும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். இன்று பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர்வதும் குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கும் வழி பிறக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் பெற்றோர்களிடத்தில், தாயாரிடத்தில் சில கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்புகள் உண்டு. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனியும் இவர்களுக்கு உறவினர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரலாம். ஆகவே இன்று மற்றவர்களிடத்தில் நீங்கள் பேசாமல் இருப்பது சிறப்பு. இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படும். ஆகையினால் புதன்கிழமையான இன்று ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்களும் காத்திருக்கிறது. இன்று இரு சக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்டதில் நீங்கள் முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். புதிய வேலை முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள், விசாரணைகள் நல்ல முடிவுக்கு வரும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தன லாபத்தை கொடுக்கும். இன்று கடன் பிரச்சனைகள் தீரவும் புதிய கடன் முயற்சிகளையும் எடுக்கலாம். நரசிம்ம பெருமாள் ஆலய தரிசனம் உங்களுக்கு சிறந்தது. மீனராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பிள்ளைகளால் சின்ன சின்ன மன குழப்பங்களும் மன கிளேசங்களும் ஏற்படும். பெரிய அளவுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இன்று இல்லை. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது.